தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புகிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் கடமையை சரியாக செய்ய வேண்டியது அவசியம். ஏனென்றால் இது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதிக்கலாம். குழந்தைகளுக்கான நிலையான எதிர்காலத்தை பெற்றோர்கள் அமைத்துக் கொடுக்க வேண்டும். மேலும் உலகில் பதுங்கியிருக்கும் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பாதுகாக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு சிறந்த பெற்றோராக இருக்க வேண்டும் என்ற முயற்சியில் சில பெற்றோர்கள் பெற்றோருக்குரிய பாணியை கடைபிடிக்கின்றார்கள். அது இறுதியில் அவர்களை தங்கள் குழந்தைகளிடமிருந்து விலக்கி அவர்களை மோசமான பெற்றோராக ஆக்குகிறது. நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள் என்பதை அறிய எதிர்மறையான பெற்றோருக்குரிய பாணிகள் மற்றும் இதனால் குழந்தைகளின் மனதில் எழும் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது சர்வாதிகார பெற்றோர்கள். சர்வாதிகார பெற்றோர் வளர்ப்பு என்பது மிகவும் கண்டிப்பான பெற்றோருக்குரிய பாணியாகும். இது குழந்தைகள் மீது மிகுந்த எதிர்பார்ப்புகளை திணிக்கிறது மற்றும் பெரும்பாலும் கீழ்ப்படிதல், ஒழுக்கம், கட்டுப்பாடு ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துகிறது. கடுமையான விதிகளை அமல்படுத்துதல், ஒருதலைபட்சமான தொடர்பு, யதார்த்தமான கோரிக்கைகளை உருவாக்குதல் மற்றும் உணர்ச்சி வசப்படாத தன்மை ஆகியவை இந்த பெற்றோருக்குரிய சில குணாதிசயங்கள். இத்தகைய குணங்கள் கொண்ட பெற்றோர்கள் பெரும்பாலும் கண்டிப்பாக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குழந்தையின் நலனுக்காக தாங்கள் செய்வதுதான் சரி என்றும் கூறுவார்கள். இருந்தாலும் இது குழந்தையின் மனதில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது அவர்களின் சுயமரியாதையை குறைக்கலாம் மற்றும் சுய சந்தேகத்தை அதிகரிக்கும். இவர்கள் சர்வாதிகார பெற்றோர்கள் என்றும் அழைக்கப்படுவார்கள். அடுத்ததாக நட்பாக பழகும் பெற்றோர்கள். நட்பு ரீதியான குணம் கொண்ட பெற்றோருக்குரிய பாணியானது ஒரு குழந்தையுடன் நேர்மறையான உறவை உருவாக்கி பராமரிப்பதில் அதிக கவனம் செலுத்துகிறது. பெற்றோரின் இந்த குணநலன் குழந்தைகளுக்கான தெளிவான விதிகள் மற்றும் யதார்த்தமான எதிர்பார்ப்புகளை அமைப்பதை ஊக்குவிக்கிறது. இருவழி தகவல் தொடர்புகளை ஊக்குவிக்கிறது மற்றும் அவர்களின் குழந்தைகள் கற்றுக்கொள்வதற்கும் சுதந்திரம் அளிக்கிறது. அடுத்ததாக அனுமதிக்கும் பெற்றோர்கள். எல்லாவற்றையும் அனுமதிக்கும் பெற்றோர்கள் என்பது ஒரு வகை பெற்றோருக்குரிய பாணியாகும். இந்த குணம் கொண்ட பெற்றோர்கள் குழந்தைகளை பொறுத்தவரையில் விதிகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை அமைப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை. அவர்கள் சுதந்திரமாகவும் அடிக்கடி தொடர்பு கொள்ளும் போது முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் அல்லது அவர்களை வழிநடத்துவதில் அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு உதவ தவறிவிடுகிறார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளை திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்க அசாதாரணமான முயற்சிகளை எடுக்கலாம். இது சில நேரங்களில் குழந்தைகளை பெரிய அளவில் கெடுத்துவிடும். அடுத்ததாக கவனக்குறைவான பெற்றோர்கள். பெற்றோருக்குரிய நிபுணர்களின் கூற்றுப்படி கவனக்குறைவான பெற்றோர்கள் குழந்தையை வளர்ப்பது மோசமான பெற்றோருக்குரிய பாணிகளில் ஒன்றாகும். இது குழந்தைகள் தங்களை தற்காத்துக் கொள்ள விடுவதை ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடன் மிகவும் குறைவான நேரம் செலவிடுவது, குறைவான கவனிப்பையும் ஈடுபாட்டையும் வழங்குகிறது. ஒரு குழந்தையின் வளரும் ஆண்டுகளில் மிகவும் அவசியமான வழிகாட்டுதல், கவனம் மற்றும் உணர்ச்சி ரீதியான பிணைப்பு இல்லாமல் போய்விடுகிறது.
எல்லா பெற்றோரும் தங்கள் குழந்தைகளை நேசிக்கிறார்கள். ஆனால் அதை வெளிப்படுத்தும் விதம்தான் இங்கே வேறுபடுகிறது. நீங்கள் உங்கள் குழந்தையை நேசிப்பீர்களானால் அவர்களை கவனித்து அவர்களுக்கு சரியான வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுங்கள். ஏனென்றால் உங்கள் பெற்றோருக்குரிய பாணியை பற்றி நீங்கள் எவ்வளவு குற்றமாக உணர்ந்தாலும் அல்லது விரும்பத்தகாததாக இருந்தாலும் உங்கள் கடமைகளை சரியாக செய்கிறீர்கள். முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், உங்கள் குழந்தையின் வாழ்க்கையில் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஈடுபடாமல் சரியான சமநிலையில் இருப்பது முக்கியம். உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான இடத்தை கொடுங்கள். அதுபோல ஒழுக்கமின்மை உங்கள் பிள்ளையை தவறான பாதையில் திசை திருப்பக்கூடும். உங்கள் பிள்ளைகளுக்கு தேவைப்படும் போது அங்கே நீங்கள் இருக்க வேண்டும். கண்டிப்பான பெற்றோர் மீது குழந்தைகளுக்கு பயம் மட்டுமே இருக்கும், அது மரியாதை அல்ல. உங்கள் பிள்ளைகளை அவர்கள் விரும்புவதை செய்ய அனுமதியுங்கள். அவர்களின் சுயமரியாதையையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க நீங்கள் உதவுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதேபோல் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.